வாழ்க்கை என்பது இதை செய், இதை செய்யாதே என்கின்ற விதிகளுக்கும் வரையறைகளுக்கும் நடுவிலேயே வாழ்ந்துவிடக்கூடிய அளவிற்கு சுலபமானது அல்ல. அதையும் தாண்டியது. ஒவ்வொரு சூழலிலும் எது சரி, எது தவறு, எது தர்மம், எது அதர்மம், nithya தர்மம் எது என்பதை ஆழ்ந்து பார்த்தோமானால் எல்லா சூழலிலும் நம்மை மேலும் மேலும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் முழுமையாகவும் மாற்றுகின்ற எண்ணங்களும் செயல்களும் சிந்தனைகளும் தர்மம். நம்மை குறைத்தன்மையோடும் நிம்மதியில்லாத அபூரணத்தன்மையை நோக்கியும் எடுத்துச் செல்லும் எல்லா செயல், சிந்தனைகள், வார்த்தைகள் எல்லாம் அதர்மம். நித்தியமும் நம்மை முழுமையாக்கிக் கொள்ளும், ஆனந்தமாக்கிக் கொள்ளும் சொல், செயல், சிந்தனையில் ஈடுபட்டோமானால் அதுவே nithya தர்மம்.
அப்படி அப்படி என்னதான் வெறுப்புன்னு கேட்டேன்.
ம் ம்
இல்லை நீங்க என்னை எடுத்து வளர்த்தீங்களா, அப்படி என்னை வீட்டை விரட்டுறதுக்கு அதை பண்றீங்களா?
நான் தான் பரப்பி விட்டேன். அப்புறம் என்னை கண்ணில் காண விடாமல் அடிக்குது.
ஆ ஆ
அதை நான் சொல்ல தயங்கினேன், இப்போ சொல்கிறேன்.
தாய் இந்த வார்த்தையை வந்து செய்ய மாட்டாங்க சார், இது செய்வாங்களா?
ஆ
இது?
வரேன்னு சொல்லிட்டு போனாரு, எங்க போனார் தெரியல.
ஆ கிட்னி யார் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க?
அவங்க சித்தப்பா.
இன்று தனது மனத்தில் உறுத்தி கொண்டிருக்கும் தன்னுடைய திருமணம் சார்ந்த ஒரு பிரச்சனையை கொட்டி அதற்கு தீர்வை தேடி nithya தர்மம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார் சசிகுமார் அவர்கள். அவர்களை nithya தர்மம் நிகழ்ச்சிக்கு அழைக்கின்றேன். வாங்க, உட்கார் உட்காருங்க. சொல்லுங்க,
சார், எங்கள் அம்மா அப்பா கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க சார்.
எந்த ஊருங்க நீங்க?
புதுக்கோட்டை சார், புதுக்கோட்டை சுவாமி.
என்னதான் பிரச்சனை எக்ஸாக்டா சொல்லுங்க.
அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க.
ம் எதனால, என்னென்ன காரணம் அவங்க சொல்றாங்க?
சொந்த பந்தம் எல்லாருடையுமே எல்லாம் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி வச்சுக்கிறாங்க.
என்னென்ன தப்பா சொல்றாங்க?
ஒரு பெண்ணோட தொடர்பாக இருக்கிற மாதிரி.
நீங்க எத்தனை அண்ணன் தம்பிங்க?
அண்ணன் தம்பி மூணு பேர்.
அப்பா என்ன பண்றாரு?
அப்பா இறந்துட்டார்.
அம்மா?
அம்மா இருக்கிறாங்க.
அம்மா இருக்காங்களா?
இருக்காங்க.
இப்போ குடும்பத்தினுடைய பொறுப்பு அம்மா கையில இருக்கா இல்ல அண்ணன் கையில இருக்கா?
அம்மா கையில் இருக்கு.
அம்மா கையில இருக்கு. அண்ணன் என்ன செய்யறாரு?
அண்ணன் கண்ணு தெரியாதவர், சின்ன சின்ன வேலை செய்வார்.
ஓ, அண்ணனுக்கு திருமணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
ஓ, உங்களுடைய அண்ணனுக்கு வந்து கண் தெரியாதவர்னு சொன்னீங்க, அவருக்கே திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஆமாம் சுவாமி. ஆமாம் சுவாமி.
அப்படின்னும் போது உங்களுக்கு பண்ணி வைக்க கூடாதுன்னு அவங்க நினைக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்?
அப்படி என்னன்னு தெரியல சுவாமி. அப்படி அப்படி என்னதான் வெறுப்புன்னு கேட்டேன்.
ம் ம்
இல்லை நீ என்னை எடுத்து வளர்த்தீங்களா, அப்படி என்னை வீட்டை விரட்டுறதுக்கு அதை பண்றீங்களா?
ஓ, நீங்க வந்து சொந்த மகனோ மகன் இல்லைன்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா?
ஆமாம் சுவாமி.
ம்
அப்போ அந்த சந்தேகப்படுத்தினா இரண்டாயிரத்தி நாலு வீட்டை விட்டு வெளியேற்றேன் சுவாமி.
ம் ம்
இப்போ திருப்பூர்ல தான் இருக்கிறேன். அப்போ கொஞ்ச நாள் வீட்டு பக்கம் போனதே இல்லை.
ம் ம்
அப்போ என்ன வீட்டுக்கே அவன் அலோடா பண்ணணும் அப்படின்னு சில பிரச்சனைகள் வந்து வந்துட்டே இருந்துச்சு.
ம் ம்
வெளியேறி எங்கள் அம்மாவோட தங்கச்சி வீட்டு தான் தங்கியிருப்பேன். ஏதோ நல்லது வீட்டாக இருந்தால் தான் போயிட்டு அங்கே தான் தங்கியிருப்பேன்.
ம் ம் ம்
அங்கேயும் தங்கக்கூடாதுன்னு சொல்லி சில தூண்டல் பண்ணாங்க, சில கொடுமைகள் பண்ணாங்க.
ம் ம்
இருந்தாலும் நம்ம ஊருக்குள்ள போகணும், நம்மளும் பைத்தியாருன்னு சொல்லிக்கிறாங்க, நம்மளை வீட்டை வெளியேற்றி பண்றாங்க, நம்ம ஊருக்குள்ள இருக்கணும், நம்மளும் நம்ம நல்லா நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில கொடுமைகளை தாங்கிக்கிட்டு இந்த நிமிஷம் முதல் கொண்டு அவங்க வீடு போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ம் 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 அவங்க வந்து நீங்க வீட்டுக்கு வர வேண்டாம்னு நினைக்கிறாங்க.
ஆமா சார்.
அப்படின்னும் போது நீங்க அந்த வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வர வேண்டிய அவசியம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா பைத்தியம்னு சொல்லி பண்றாங்களா, ஏன்னா கெட்ட வேறுன்னு சொல்லி பரப்புறாங்க.
ஓ, நீங்க பைத்தியம் பரப்புறாங்க. ம்
அப்ப நம்ம நம்ம வந்து ஒரு சொந்த பந்தத்துக்கு ஒரு தவறு உறவு இருக்குங்கிறாங்க. அப்ப போகாம இருந்தா அது உண்மையாயி போயிடும்.
ம் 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 சோ அவங்க சொல்றது உண்மைன்னு ஆயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக அடிக்கடி போறீங்க.
அப்ப அடிக்கடி வரக்கூடாதுன்னு நினைச்சதுக்கு அப்புறம் அப்ப நான் போக ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம்
இது உண்மைன்னு சில பேர் பேச ஆரம்பிச்சேன், வீட்டுக்கு வர்றதில்ல, இதனாலதான் போல இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி நம்ம போகாம இருந்தா நெசமாக உண்மையாக போயிருன்னு சொல்லிட்டு நான் போக ஆரம்பிச்சிட்டேன்.
ம் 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 ம்
இது சம்மந்தமா நியூஸ் பேப்பர்லயும் வெளியாகிடுச்சு.
ம் என்ன நியூஸ் போட்டாங்க?
சித்திய மாதிரி கெடுத்துட்டான், இவன் காம வெறி பிடிச்சவன், என்னை பத்தி ஆண்மை இல்லை அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, யாரு பரப்புனது?
அப்பா அம்மா.
அப்பா அம்மாவேவா?
ஆமா,
அதையும் அதே பத்திரிகையில வெளியிட்டாங்களா?
அதே பத்திரிகையாளர்.
ம் சோ இப்போ அதே பத்திரிகையில பாலியல் பலாத்காரம் பண்ற காமுகன்னு போடுவாங்க, அதுக்கப்புறம் ஆண்மை குறைவானவர்னு போடுறாங்க.
ஆமா போடுறாங்க.
ஆண்மை குறை ஆண்மை குறை இருக்கிறவர் பிரச்சனை இருக்கிறவர்.
ஆமா
சோ இந்த ரெண்டையும் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க.
ஆமா
இதனால நீங்க யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாம தடுமாறுறீங்க, அதுதான் உண்மை.
ஆ ஆமா.
இப்ப இந்த எல்லா சூழ்நிலையிலையும் யாராவது ஒருத்தர் முன்னிலையா இருந்து இந்த மொத்த உங்களுக்கு நடத்தப்படுற மொத்த துரோகம், கொடுமை, துக்கம் இதெல்லாம் யாராவது ஒருத்தர் முன்னிருந்து நடத்துவாரு, அந்த நபர் யாருன்னு நீங்க நம்புறீங்க?
அது எங்க அப்பா எங்க அம்மா.
அப்பா இறந்து போயிட்டாருன்னு சொல்றீங்க.
அது இப்ப ரெண்டு வருஷம் ஆச்சு. அது இது நடந்த இரண்டாயிரத்தி நாலு.
ஆ சரி, இப்போ யார் லீட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்ப அம்மா.
ஒரு சொந்த தாயே இது அத்தனைக்கும் முன்னின்று இந்த அத்தனையும் செய்கிறார் அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்கு. எந்த அளவிற்கு இவர் மனதால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார், துக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை நிரூபிக்கின்றது. இவருடைய பிரச்சனைக்கு தீர்வை தேடி நித்திய தர்மத்திற்குள் நுழைவோம். ஒரு தாயை குற்றம் சாட்டிய நபரை இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. முதல் முறையாக தன் தாயை குற்றம் சாட்டுகிறார். அவருடைய தாய் கோவிந்தம்மாள் அவர்களை நித்திய தர்மம் நிகழ்ச்சிக்கு அழைக்கின்றேன். வாங்கம்மா, உட்காருங்க, மேல உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. எந்த ஒரு மகனும் தாயை குறை சொல்ல மாட்டாங்கம்மா. உங்களை பத்தி அவர் குறை சொல்லியிருக்காரு. என்னெல்லாம் என்னென்னலாம் நீங்க பண்ணதுனால அவர் இந்த அளவுக்கு வெறுப்பும் கோபமும் உங்க மேல அடைஞ்சு உங்களை குறை சொல்ற அளவுக்கு வந்தார் சொல்லுங்க.
அது வந்து அது ஒரு கிரகம் தெரியல.
அவருக்கு கிரகம் சரியில்லைன்றீங்களா? சரி, இப்ப அவருக்கும் உங்களுடைய தங்கை அவருடைய சிறியதாயார் சின்னம்மாவுக்கும் தகாத உறவு இருக்குன்னு சொல்லி ஊருக்குள்ள பரப்பியிருக்காங்கன்னு சொல்றாங்க. யார் பரப்புனது சொல்லுங்கம்மா.
நான் தான் பரப்பி விட்டேன். அப்புறம் என்னை கண்ணில் காண விடாம அடிக்குது. அதை நான் சொல்ல தயங்கினேன், இப்போ சொல்றேன்.
உங்களுடைய மகனை பத்தியே பரப்புற அளவுக்கு உங்க மகன் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணாருமா?
ஒன்றும் பண்ணுது. அது வீட்டிலே வைக்கப்பட்டே வீட்டு கொல்லணுங்குது.
என்ன பண்ணாரு? உங்களை கொல்லணும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாரா? நீங்க உயிரோடு இருக்க கூடாதுன்னு சொன்னாரா? அதனால நீங்க பரப்புனீங்களா? சரி, ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணாரு உங்களுடைய தங்கைய, அவங்க சித்திய பாலியல் பலாத்காரம் பண்ணாருன்னு நியூஸ் பேப்பர்ல இருந்து அந்த செய்தி வந்ததும் நீங்க தான் வர வச்சீங்களா?
ஆமா
ஓ, உங்களுடைய உறவினர்கள் சொந்தக்காரர்கள்ட்ட பேசியா?
ஆமா.
அதே மாதிரி இவருக்கு வந்து மனநோய் மனநோய் இருக்கு, இவர் ஆண்மை இல்லாதவர், திருமணத்துக்கு தகுதி இல்லாதவர், அந்த நியூஸ பரப்புனது நீங்க தானா?
ஆமா
உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் நடுவுல உறவு தகாத உறவு இருந்ததா? அதை சொல்லுங்களேன்.
ஆமா, இருந்த சொன்னேன்.
இருந்ததா? நீங்க பாத்தீங்களா?
நான் இங்க போயிருந்தேன், பார்த்தேன், அதனால வந்தேன்.
நீங்களே நேரா பாத்தீங்களா? அப்ப உங்க மகனை தட்டி கேட்கலையா நீங்க?
தட்டி கேட்டதுக்கு தானே பெண் இப்படி பண்ணது.
சொந்த மகன் தான், நீங்க தட்டி கேட்டுக்கலாம். அந்த நேரத்துல உங்க கணவர் உயிரோடு இருந்தாரா?
அவர் இருந்தார்.
உங்க கணவர் தட்டி கேட்டாரா?
அவர் அங்கே வரல, வீட்டுல இருந்தார்.
நீங்க மட்டும் தான் பாத்தீங்களா? நீங்க தட்டி கேட்டீங்களா?
கேட்டதுக்கிட்டே இப்போ என்னோட இந்த பிரச்சனை எல்லாம் நடக்குது.
உங்களுடைய தங்கையை தட்டி கேட்டீங்களா?
அதை அது ஏன் ஏன் விருப்பம் பண்ணுறது, ஏன் விருப்பம் பண்ணுறது?
என்ன உங்க தங்கை சொல்றாங்களா? சரி, உங்க நீங்க தட்டி கேட்டு உங்க மகன் திருந்தல,
ஆ திருந்தனை.
திருந்தாதனாலதான் அவரை பத்தி இந்த அவதூறை பரப்பி பரப்பி விட்டீங்களா?
ஆமாம்,
சரி, உங்க தங்கை கணவர் இருக்காங்க இல்லைங்களா?
அவர் செத்து போயிட்டார்.
உங்க தங்கை கணவர் இறந்து போயிட்டாரா? உங்க தங்கையும் விதவை.
ஆ ஆமாம்
அப்ப உங்க தங்கை கணவர் இறந்த பிறகுதான் இந்த உறவு உருவாச்சா?
ஆமாம்
சோ இவர் வந்து இந்த மாதிரி தகாத உறவு இருந்ததுனாலதான் இவருக்கு கல்யாணம் பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனாலதான் இது இந்த செய்திகளை பரப்பனதா நீங்க சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
சூழ்நிலையை பார்க்கும் பொழுது தாயின் மீது குற்றம் சாட்டுகின்ற மகன் தன்னுடைய வாழ்க்கையையே பழித்து அழித்து விட்டார் என்று பெருங்கோபத்தில் பொங்குகின்ற மகன் சொந்த மகன் மீதே பழியை பரப்பி அவதூறு செய்து பத்திரிகையில் செய்தி வருகின்ற அளவிற்கு செய்து தன்னுடைய சொந்த மகன் வாழ்க்கை அழிகின்றதே என்கின்ற கவலைப்படாத அளவிற்கு கோபத்தில் இருக்கின்ற தாய், ரெண்டு பேருமே தன்னையே தன்னிடமிருந்து பிரித்துவிடக்கூடிய அந்த உணர்ச்சியிலே மூழ்கி கிடப்பதனால் அவர்கள் சொன்ன செய்திகளை சார்ந்து, தகவல்களை சார்ந்து தீர்வை நாடவும் முடியாது, தேடவும் முடியாது. அதை தாண்டி அவருடைய அண்ணன் சிவக்குமாரையும் அவருடைய மனைவி வளர்மதி அவர்களையும் nithya dharmam நிகழ்ச்சிக்கு அழைக்கின்றேன். அவர்களோடு இப்பொழுது பேசி பார்ப்போம். நீங்க சொல்லுங்கய்யா, உங்களுடைய தம்பிக்கும் உங்க சித்திக்கும் தகாத உறவு இருக்கா?
தம்பிக்கும் சித்திக்கும் தகாத உறவு இல்லை.
அப்போ நியூஸ் பேப்பர்ல கொடுத்தது யாரு?
நியூஸ் பேப்பரில் கொடுத்தது வந்து அவன் கொடுத்தது தான்.
யாரு? உங்க தம்பியேவா?
ஆ
அவரே எப்படி கொடுத்துக்க முடியும் அவரை பத்தி அவதூறா?
அது வந்து பங்காளிகள் தாங்க அதை கிளப்பிட்டாங்க.
பங்காளிங்க கொடுத்தாங்களா?
ஆமா,
ம்.
பிரச்சனை என்ன பண்ணிவிட்டு தலைவரே இந்த மாதிரி அவன் சொல்லி தெரியறாப்ல எனக்கு அந்த மாதிரி அடிச்சது கேட்டு சொல்லி பஞ்சாயத்து சொன்னாப்ல அவரு.
ஆ ஆ ஆ
சரின்னு சொல்லி கேட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி சசிகுமார் இந்த மாதிரி தவறா நான் வச்சிருந்ததாக சொ இந்த மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கலையை கிளப்பிட்டாங்க.
ஆ ம் ஆ கிளப்பி விட்டது யாரு?
அப்படி அப்படிங்கிறது வந்து ஊர்ல உள்ளவங்க தலைவர் தான்.
ஊர்ல யாரு? ஊர் தலைவரா?
ஆமா, அது நெசமா பொய்யா நாங்க எவ்வளவோ கேட்ட பொழுது இல்ல போதையில உளர்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்ன? ஆ
அதை நாங்க வந்து பெருசு அந்த ஆக்கில் இவங்க அதை எடுத்து அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்க அம்மா தான் காரணம் இப்படி சொல்லி விட்டது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ம் ஆ ம் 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 அப்புறம் உங்க தம்பி மேல இவ்வளோ உங்க அம்மாவுக்கு வெறுப்பு வர்றதுக்கு அளவுக்கு உங்க தம்பி என்னென்ன பண்ணாரு?
எதுவும் தெரியல.
என்ன, நான் வந்து பார்வை கம்மி சார். நடந்ததை வந்து நான் வந்து கூலி வேலைக்கு போவேன், அவ்வளோவா எனக்கு நியூஸ் தெரியாது.
ஆழ்ந்து பார்க்கும் பொழுது மேலும் மேலும் புதிரோடும் விந்தையாகவும் தான் இந்த கதை சென்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது எப்படித்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வை தேடுவது, எப்படித்தான் இதற்கு தீர்வை வழங்குவது என்று ஆழ்ந்து பார்க்க வேண்டிய சூழலில் உள்ளோம். இது மொத்தமுமே பாத்தீங்கன்னா அடிப்படையான பிரச்சனை. எந்த பக்கம் உண்மை? ஒருத்தர் தவறு செய்ய துவங்கி அடுத்தவர் அதற்கு பதிலாக இன்னொரு தவறை செய்ய துவங்கி ஒன்றின் மீது ஒன்றாக தொடர்ந்து போயிட்டே இருந்ததுனால வந்த பிரச்சனை தான்.